வணக்கம். இது காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள். நீடிக்கும் மழை இலங்கையின் அடுத்து வரும் சில நாட்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. கிளிநொச்சியில் காயங்களுடன் பற்றைக்குள் குட்டியுயிராக மீட்கப்பட்ட நபர், நடந்தது என்ன?
டேய் இஞ்சால வேணாம். அந்த இதுல எல்லாம் உலர்த்தியில அங்கடா அவன் வந்து பார்த்ததுக்கு பிறகு தூக்கி கொடுப்பான்.
அதான் போலீஸ் வந்தா பிரச்சனை இல்லை.
செத்ததுக்கு பிறகு போலீஸ் வந்தேன்னா ஆம்புலன்ஸ் வந்தேன்ன.
அம்பிட்டிய சுமணரத்ன தேரரின் தொலைபேசி சமிக்ஞையை வைத்து கைது செய்ய நடவடிக்கை. அரச உத்தியோகத்தர்களுக்கு விசேட விடுமுறை. பெற்றோர்களை இழந்த 73 சிறுவர்கள், 35 சிறுவர்கள் பலி. நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழை நிலைமை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கிளிநொச்சியில் நபர் ஒருவர் தாக்கப்பட்டு வடலிக்குள் வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் குறித்த நபர் காயங்களுடன் அப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் பற்றைக்குள் கிடந்த நிலையில் மக்கள் சென்றபோது குட்டியுறும் குலையுருமாக இருந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மக்கள் அவரை மீட்டபோது உடலில் அடிகாயங்கள் காணப்பட்டுள்ளது. வயிற்று பகுதியில் கத்தியால் குத்தி பனை மரத்தின் கீழ் குறித்த நபர் போடப்பட்ட நிலையில் பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
டேய் இஞ்சால வேணாம். அந்த இதுல எல்லாம் உலர்த்தியில அங்கடா அவன் வந்து பார்த்ததுக்கு பிறகு தூக்கி கொடுப்பான்.
அதான் போலீஸ் வந்தா பிரச்சனை இல்லை.
செத்ததுக்கு பிறகு போலீஸ் வந்தேன்னா ஆம்புலன்ஸ் வந்தேன்ன.
இல்ல இல்ல பிறகு இவனெல்லாம் பிடிச்சி கொண்டு போய் கேட்டா என்ன சொல்றது?
ஆனா சும்மா கொண்டு போவாங்க.
சரி, அப்ப நான் தூக்கி கொண்டு வந்து கொடுக்கட்டா? என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. நான் வேணுமென்னா நான் தூக்கி கொண்டு வரேன்.
தூக்கி கொண்டே இதுல கொடுக்க போறீங்க?
தூக்கி கொண்டு வந்து ரோட்ல கிடத்தி ஆளை என்னன்னு பாக்குறாள்.
ஏன் குழப்பம் அப்படி? அதெல்லாம் அவன் வந்து பார்த்ததுக்கு
போலீஸ் வேற சாகத்தான் வருவாங்க. போலீஸ் ஒரு ஆக்கள்.
ஆளை பார்க்கலாம்.
ஓ, செத்த அப்புறம் என்னத்துக்கு அந்த உயிர்? கால் எல்லாம் காயம்.
தமிழ் மக்களை வெட்டிக் கொல்ல வேண்டும் என கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் கடந்த திங்கட்கிழமை நீதிமன்ற பிடியாணை பிறப்பித்து வெளிநாடு பயண தடையும் விதித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் ஜனவரி 26ஆம் திகதி குறித்த வழக்கை ஒத்திவைத்துள்ளது. கடந்த 2023 10 23ஆம் திகதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் கருத்து வெளியிட்ட போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டிக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இதனை அடுத்து குறித்த வன்முறையான கருத்துக்கு எதிராக 2023 10 27ஆம் திகதி கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக முறைப்பாடு செய்ததுடன் சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழுள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்குதல் செய்துள்ளார். இந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் தேரரை கைது செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கு கடந்த 8ஆம் தேதி மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது குறித்த தேரர் நீதிமன்றத்தில் சமூகமளிக்காத நிலையில் வழக்கு தொடர்னர் சார்பாக ஆஜராகிய சட்டத்தரணி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுரையின்படி தேரரை இதுவரை கைது செய்யப்படவில்லை என நீதவான் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இதனை அடுத்து நீதவான் அடுத்த வழக்கு தவணை எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டதுடன் குறித்த தேரரை இதுவரை நீதிமன்றத்தில் ஏன் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் கட்டளையிட்டுள்ளார். இந்த நிலையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு விசாரணைக்காக நேற்று முன்தினம் திங்கட்கிழமை 15ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது தேரர் ஆயராகாத நிலையில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சார்பாக முதலாம் தரம் கொண்ட உதவி போலீஸ் அத்தியட்சர் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆயராகி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் உயர் நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்கு சென்றுள்ளதாகவும் அதனால் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜராக முடியவில்லை எனவும் குறித்த தேரர் தங்கியிருக்கும் இடம் என சந்தேகிக்கப்படும் மங்களகம கவுளியமாடு மற்றும் சின்னவத்தை விகாரை பகுதிக்கு தேடிச் சென்றுள்ளதாகவும் அவர் அங்கு இல்லை எனவும் அவர் மறைந்திருக்கும் இடத்தை தேடி வருவதாகவும் நீதவானிடம் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து நீதவான் தேரரை கைது செய்வதற்காக நீதிமன்ற பிடியாணை பிறப்பித்து அவருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதித்து உத்தரவிட்டுள்ளார். நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தம் காரணமாக கொட்டகலையிலிருந்து அம்பேவல இடையில் தொடருந்துகளை இயக்குவது மிகவும் கடினம் என தொடருந்து வீதி பராமரிப்பு பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு தொடருந்து வீதிகள் புனரமைக்கப்பட்டு வழமைக்கு திரும்புவதற்கு குறிப்பிட்டளவு காலம் செல்லும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இதில் கிரேட் வெஸ்டர்ன் பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு மற்றும் ஏனைய இடங்களில் ஏற்பட்டுள்ள பாரிய மண் சரிவு மற்றும் வீதி தாழிறங்கியுள்ளதனால் கொட்டகலையிலிருந்து அம்பேவல வரையிலான தொடருந்து பாதையை மீட்டெடுப்பது மிகவும் கடினம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் ஏனைய இடங்களில் பாலங்கள் மற்றும் வீதிகள் புனரமைக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. எனினும் அவை தற்காலிக புனரமைப்புகளுக்கே உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு மற்றும் வீதி தடைகள் காரணமாக சேவைக்கு வர முடியாத அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரால் அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி டிட்வா புயல் காரணமாக தமது வதிவிடத்திலிருந்து சேவை நிலையத்திற்கு பொது போக்குவரத்து சேவைகள் தடைப்பட்டதனால் சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள், வீதி தடைகள் காரணமாக அல்லது அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டமை காரணமாக சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள் ஆகியோருக்கு இந்த விசேட விடுமுறை வழங்கப்படுகின்றது. அரசாங்க உத்தியோகத்தர்கள் தாம் கடமைக்கு சமூகம் அளிக்க முடியாத காரணத்தை குறிப்பிட்டு பிரதேச செயலாளரால் சான்றுபடுத்தப்பட்ட தமது பகுதியின் கிராம உத்தியோகத்தரின் பரிந்துரையுடன் கூடிய விண்ணப்பத்தை நிறுவன தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதேச செயலாளரால் சான்றுபடுத்தப்பட்ட உத்தியோகத்தரின் விண்ணப்பத்தை நிறுவன தலைவர்கள் பரிசீலித்து அதன் சரியான தன்மை குறித்து தனிப்பட்ட ரீதியில் திருப்தி அடைந்தால் மட்டுமே சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத நாட்களின் எண்ணிக்கைக்கான விசேட விடுமுறையை அங்கீகரிப்பதற்காக திணைக்கள தலைவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விசேட விடுமுறை வழங்குதல் நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களுக்கு மாத்திரம் பொருத்தமான வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அனர்த்தங்கள் காரணமாக 73 சிறுவர்கள் பெற்றோரை இழந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சிறுவர்கள் தாய், தந்தை அல்லது பெற்றோர் இருவரையும் இழந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் பதுளை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் எனவும் அந்த மாவட்டத்தில் இவ்வாறான 21 சிறுவர்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. கன்னி மாவட்டத்தில் 20 சிறுவர்கள் தாய் தந்தையை இழந்தது பெற்றோரை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் 35 சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அனர்த்தம் காரணமாக பெற்றோரை இழந்து பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் தகவல்களை திரட்டி மேற்கொள்ளப்படும் கடத்தல்கள் சம்பவங்கள் குறித்து காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. சமூக ஊடகங்கள் வழியாக தொலைபேசி இலக்கங்களை பதிவிட்டு சிறுவர்கள் தொடர்பாக தகவல்கள் திரட்டி மோசடிகள் இடம்பெறுவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான மோசடியுடன் தொடர்புடைய நபர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொள்ளுப்பட்டி பகுதியில் உடற்பிடிப்பு நிலையம் என்ற பெயரில் சட்டவிரோதமாக நடத்தப்பட்டு வந்த பாலியல் தொழில் விடுதியொன்றை காவல்துறையினர் சுற்றி வளைத்துள்ளனர். இதன்போது அங்கு தங்கியிருந்த தாய்லாந்து நாட்டை சேர்ந்த 6 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு தெற்கு வலய குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் இந்த விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்கள் 29 முதல் 36 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர்களுடன் அந்த விடுதியின் முகாமையாளராக செயற்பட்ட படுமுல்ல பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொள்ளுப்பட்டி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamillankakural.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.